இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து சாராயம் அதிகமாயிடுச்சு, போதைப் பொருள் அதிகமாயிடுச்சு. நான் மத்திய அமைச்சராக இருக்கும்போது நான் பல சாதனைகள் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இன்னைக்கு நான் மட்டும் முதலமைச்சர் ஆனேன் அப்படின்னா ஒரே நாள்ல ஒட்டுமொத்த மதுக்கடைகளையும் நான் வந்து மதுபான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே போதைப் பொருள் எல்லாத்தையும் முடிச்சிருவேன். நீங்க எப்படின்னு கேட்கலாம். நான் வந்த உடனே இந்த எஸ்பி அதிகாரிகள்லாம் சஸ்பெண்ட் ஒரு ஆர்டர் போடுவேன். உடனே பயந்து போய் எல்லாத்தையும் நிறுத்திடுவாங்க. இந்த மாதிரி புனிதமான பயங்கரமான யோசனை என்கிட்ட தான் இருக்கு. ஆமா ஆமா, இந்த மாதிரியான யோசனையில நான் தான் கொடுக்க முடியும். அப்புறம் இன்னைக்கு எங்க பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு, சட்ட ஒழுங்கு சரியே இல்லை. எல்லா இடத்துலயும் அடிதடி கட்ட பஞ்சாயத்து எல்லாம் அப்படிதான் நடக்குது இன்னைக்கு.
போங்க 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 ஐயா.
ஆமா ஆமா,
நீங்க எங்க வந்தீங்க?
நீ யார் சொல்றதுக்கு?
இங்க ஏன் வந்தீங்க? இங்க பாரு, எங்க தலைவர் சீண்டிக்கிட்டே இருக்கீங்க, தேவையில்லாத வேலை பாக்குறீங்க.
நீ யார் சொல்றதுக்கு? அப்ப எங்க தலைவர் மட்டும்
கல்லு
அதாவது சட்ட ஒழுங்குன்றது வெளியில யாருக்காவது பண்ணாதான், எங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டா அது சட்ட ஒழுங்குள்ள வராது. ஏன் தம்பி
தலைவரே
என் மேல நடத்தப்பட்ட தாக்குதல் மொத்தத்துக்குமே சின்னவர் மட்டும்தான் காரணமே.
நான் வந்து ஐயா கூட சேரலான்னு தான் இருந்தேன். ஆனா இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா துரோகிகள் ஐயா கூட இருந்து போனதுக்கு அப்புறம் தான் நான் இனிமே சேர போறேன். புரியுதுங்களா? தம்பி, எனக்காக ஜெயிலுக்கு போவியா?
தலைவரே, உயிரை தீ குளிக்க வா, நானே எடுத்துட்டு வா கேன.
உன் குடும்பத்தை யார் பார்த்துப்பா? ஐயா அதை பத்தி யோசிக்காதடா, யோசிச்சுனா திருந்திடுவேன்.
அதுவா
சரியா? பாத்துக்க. அந்த பக்கம் ஓடுறா பாரு, அவனுக்கு கல்லெடு தெரியும், மண்டையில நான் பாத்துக்கிறேன்.
போங்க தலைவர், நான் பாத்துறேன், நீ போங்க நீங்க. அன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, இந்த கோவையில நடந்த ஒரு சம்பவம், கோவையை உலுக்கிய ஒரு சம்பவம். இதுல நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, எதுக்கு அந்த டைம்ல அந்த பொண்ணு அங்க போச்சு, அந்த டைம்ல போக வேண்டியதுக்கான காரணம் என்ன? அந்த பையனை இப்ப பார்க்கணும் அப்படின்னா ஒண்ணு வீட்டுக்கு வர வச்சு பார்த்துருக்கலாம், இல்ல அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துருக்கலாம். அதுவும் ஏர்போர்ட் பேக் சைடு அந்த டைம்ல போகணுங்கிற என்ன அவசியம் இருக்கு? அந்த டைம்ல அங்க போனா இப்படி நடக்கணுங்கிறதான யதார்த்தமான உண்மை. அந்த டைம்ல அது போயிருக்க கூடாது அந்த பொண்ணு. இந்த மாதிரி இந்த பொண்ணு வந்து பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறது மற்ற பொண்ணுங்களையும் ஒரு பயத்துக்கு உண்டாக்குது. கோயம்புத்தூர்ல இருக்கிற மற்ற எல்லாரையுமே ஒரு பயத்துக்கு உண்டாக்குது. இந்த மாதிரி அந்த பொண்ணு பண்ணிடக்கூடாது, அந்த டைமுக்கு அந்த பொண்ணு போயிருக்க கூடாதுங்கிறத அந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த மாதிரி வேற யாரும் பொறுப்பு இல்லாம நடந்துக்காதீங்க, எல்லாரும் பொறுப்போட நடந்துக்கங்க. பார்க்கணும்னா தனியா அவங்க வீட்டுக்கு வர வச்சு பாருங்க, இல்லை அவங்க வீட்டுல வச்சு பாருங்க, வேற இடத்துக்கு கூட போகலாம். அந்த டைம்ல ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி போகணுங்கிற அவசியமே கிடையாது. அந்த பொண்ணை தான் நம்ம வந்து இது பண்ணணும். ஆமா,
நான் வந்துட்டாங்கல்ல, நான் வந்துட்டாங்க. ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா போதும், உடனே ஏன் அந்த பொண்ணு அங்க போச்சு, ஏன் அந்த பொண்ணு அத்தனை மணிக்கு போச்சு, ஏன் அந்த பொண்ணு ட்ரெஸ் போட்டிருந்துச்சு, ஏன் அந்த பொண்ணு பார்த்துச்சு, ஏன் அந்த பொண்ணு சிரிச்சுச்சு, அந்த பொண்ணு நடத்த சரியில்லை, அந்த பொண்ணு கேரக்டர் சரியில்லை, அந்த பொண்ணு எப்பவுமே இப்படிதான் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போடும், எப்படியே பேசுறாங்க. கொஞ்சம் கூட அது யதார்த்தமான ஒண்ணா, இப்படி போனா இப்படிதான் நடக்கும் அப்படின்னு யதார்த்தமான ஒண்ணுன்னு ஏன்னா அறிவு இருக்கா இல்லையா? என்ன அவங்க போய் பாகிஸ்தான் பார்டர்ல போய் நின்னாங்களா, இல்ல ஆழ்கடல்ல போய் நின்னாங்களா, இல்ல நடுக்காட்டுக்குள்ள போய் இது பண்ணாங்களா? புலி காடு சிங்கம் இருக்க இடத்துல கொஞ்சமாவது அறிவுங்கிறது இல்ல. இது யார் தப்பு? முதல்ல பண்ணா 3 அயோக்கிய பயல்களோட தப்பு. அவங்கள தூக்கி உள்ள போடணும், அவங்கள வாழ்நாள் சிறைன்னு உள்ள தூக்கி போட்டுறணும், பெயில் நான் பெயில உள்ள தூக்கி போட்டுறணும், அப்படி போட்டு விட்டுறணும். முக்கியமா இது காவல்துறையோட தப்பு. 3 பேர் அக்யூஸ்ட், இதுல 2 பேர் பெயில்ல வந்திருக்கிறானா, 3 பேர் அக்யூஸ்ட் அப்படின்னா இவங்கள கண்காணிப்புல இருக்க வேண்டியவனுங்க. அப்ப இந்த அயோக்கிய பயல்களை சுதந்திரமா வெளியே விட்டது இந்த காவல்துறை, சரிங்களா?
தம்பி அந்த டைம்ல ஏன் அங்க போகணுங்கிறதா தம்பி என் கேள்வி.
அந்த பொண்ணு எப்ப போகுது எப்ப போகணும் நீ இன்னும் அக்கறை எல்லாம் இல்ல. அது வீட்டுக்கு கூப்பிட்டு மட்டும் இவங்க சுதந்திரத்தை கொடுத்து கிழிச்சுட்டாங்க, வீட்டுக்கு கூப்பிட்டு பேசணும். அது அவங்களுடைய அவங்க தனிப்பட்ட இது அதெல்லாம், அதெல்லாம் நீ தலையிடவே கூடாது. பிரச்சனை என்ன இங்க பண்றாங்கன்னா அவங்க மேல கேள்வியே வரல, இப்படி போனா அப்படிதான் நடக்கும் அப்படின்னு இந்த நாம் தம்பிகள் கட்சி தம்பி சொல்லுது. திருந்தாத ஜென்மங்களா. சரி.
தம்பி போங்க போங்க, சும்மா எதையாவது பேசுறது.
இப்போ வந்து தலைமறைவு வெற்றி கழகம் என்ன சொல்றாங்கன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி முழங்கிட்டு இருக்காங்க. போராட்டமும் பண்றாங்க, அதே மாதிரி ட்விட்டர் பக்கத்துலயும் வந்து முழங்கிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு யார் வேணாலும் போராட்டம் பண்ணலாம், அதுக்கு உரிமை இருக்கு. ஆனா நான் மாற்றத்தை கொண்டு வர போறேன், இப்ப இருக்கிற கட்சியெல்லாம் யாருமே வந்துட்டு உருப்படி இல்லை, எல்லாம் வேஸ்ட், என்னாலதான் உங்களுக்கு மாற்றத்தை தர முடியும்னு ஒரு கட்சி வந்து வராங்க அப்படின்னா அந்த கட்சியோட தலைவரும் அந்த தொண்டர்களும் எவ்வளவுக்கு எவ்வளவு கரெக்டா இருக்கணும், எவ்வளவு மாண்போட நடந்துக்கணும், மரியாதையோட நடந்துக்கணும்ன்றதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. உங்களுக்கு ஒரு விஷயத்த காட்டுறேன், அதை அப்படியே வரிசையா பாருங்க. இதோ இந்த போஸ்டர்ல இருக்கிறது எல்லாமே தவெக நிர்வாகிகள் தான். அதுலயும் குறிப்பா பாருங்க, இதோ இவர் வந்து தளபதி பக்கத்துல போட்டோ எடுத்திருக்காரு. இவர் என்ன பண்ணிருக்காரு, இப்ப வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு கொடுங்கன்னு முழங்கிட்டு இருக்காரு. அவரோட ப்ரீவியஸ் போஸ்ட் எல்லாம் போய் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோவும் போடுவாங்க, நீங்க பாருங்க. அடுத்ததா விழுப்புரத்துல செஞ்சியில தவெக நிர்வாகியின் தொல்லையால் சிறுமி தற்கொலை என புகார், தவெக நிர்வாகி கைது, இப்படி ஒரு நியூஸ் வருது. அடுத்ததா தவெக நிர்வாகி போக்சோவில் கைது, நெல்லை சங்கரன் கோவிலில் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் தமிழக வெற்றி கழக நிர்வாகி போக்சோ சட்டத்தில் கைது, இப்படி ஒரு நியூஸ் வருது. அடுத்ததா இளம் பெண்ணை மயக்கி பணம் நகை மோசடி, குமரி விஜய் என்ற நிர்வாகி சிக்கினார். இதெல்லாமே வந்த நியூஸ். இந்த போஸ்ட பாருங்க, படிக்கவே ரொம்ப கொச்சையா இருக்கு. அப்பாவையும் பொண்ணையும் இணைச்சு பேசியிருக்காரு. அந்த ஐடி யாருதுன்னு பார்த்தோம்னா அதுவும் ஒரு தவெக தொண்டர் தான். அடுத்ததா தன்னோட கட்சி அலுவலகத்திலேயே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட தவெக கட்சி பெண் நிர்வாகியை பத்தி ட்விட்டர் ஸ்பேஸ்ல வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவும் நாங்க போட சொல்றோம், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஒரு tvk உமன் வந்து நம்ம கட்சி அலுவலகத்துல வந்து she is been like அவர் சொன்ன மாதிரி ஏதோ மொலாஸ் பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. என்கிட்ட அந்த எவிடன்ஸ்ல இருக்கு, நான் நினைச்சா அதை கூட போட்டிருக்கலாம்.
அடுத்ததா தவெக நிர்வாகி கைது செய்யப்பட்டார். இது வந்து தங்கச்சி, ஃப்ரெண்டோட தங்கச்சியவே வந்து பாலியல் சீண்டல் ஏதோ பண்ணியிருக்காரு, பண்ணிட்டு நல்லா அடியும் வாங்கியிருக்காரு, அதுக்கப்புறம் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு.
சொல்லு.
என்ன பண்ண சொல்லு.
சத்தியமா நான் பண்ணது தப்பு.
என்ன தப்பு?
என்ன பண்ண? ஏன்?
நான் ஃப்ளர்ட் பண்ண என் ஃப்ரெண்டோட தங்கச்சி, காலேஜ் படிக்கிற
யாரு?
பேரு எத்தனை வாட்டி பாத்திருக்கேன் என் தங்கச்சிய?
ஒரு வாட்டி தான்.
ஒரே வாட்டி பார்த்துட்டு ஒரே வாட்டி மெசேஜ். மன்மத குஞ்சி உன் நினப்புல என் தங்கச்சிக்கு.
இது மட்டும் இல்லாம தவெகவுல வந்து பட்டியலின பெண்ணுக்கு ஒரு கொடுமை நேர்ந்திருக்கு. சாதி பேரெல்லாம் சொல்லி அசிங்கமா திட்டிருக்காரு. யாரும் அந்த கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளரே. அந்த பொண்ணு வந்து ரொம்ப குமுறிட்டு இருக்காங்க, அவங்க துன்பத்துல பேசிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவும் போடுறோம், நீங்க பாத்துக்கோங்க. இது மட்டும் இல்லாம ஒருத்தர், அதுவும் இன்ஸ்டா இன்ஃபுளுசர், அவ்வளவு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காரு, அவரும் ஒரு வீடியோ போடுறாரு. என்ன வீடியோனா, ஒரு சில பெண்களை பார்த்தா காதலிக்கணும்னு தோணுமா, ஒரு சில பெண்களை பார்த்தா அதோ கையெடுத்து கும்பிடணும் கல்யாணம் பண்ணணும் அப்படிலாம் தோணும், ஒரு சில பெண்களை பார்த்தா வெட்டி கொல்லணும்னு தோணும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்காரு.
சில பெண்களை பார்க்குறப்போ கையெடுத்து கும்பிடணும்னு தோணும். சில பெண்களை பார்க்குறப்போ அவங்க கூட பழகணும்னு தோணும். ஏன் சில பெண்களை பார்க்குறப்போ காதலிச்சு அவங்களோட வாழணும்னு கூட தோணும். ஆனால் சில பெண்களை பார்க்குறப்போ கழுத்தை நெரிச்சு கொன்று வெட்டி கண்டந்துண்டமாக தூக்கி எறியணும்னு தோணும். அப்படிதான் எனக்கு இந்த பொண்ணை பார்க்குறப்போ தோணுது.
சரி, இந்த வெட்டி கொல்லணுன்றத ஒதுக்கி வச்சிருவோம். இப்போ கையெடுத்து கும்பிடணும், காதலிக்கணும், கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா எதை வச்சு இந்த அடிப்படைக்கு வரீங்க? வெளி தோற்றத்தை வச்சா, இல்ல ஹேர் ஸ்டைல வச்சா, இல்ல என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க அதை வச்சா, இல்ல ஹோம்லி கேர்ளா இருக்காங்களா மாடர்ன் கேர்ளா இருக்காங்களா அதை வச்சா, இந்த மாதிரி வெளி தோற்றத்தை வச்சு ஒரு பொண்ணு இந்த கேட்டகரி இந்த கேட்டகரின்றதுலாம் என்ன மனப்பான்மை இது? இப்படிதான் இருப்பாங்கன்னா இது எங்க இருந்து வருது? ஆல்ரெடி வந்து அவங்க தலைவர் தளபதி வந்து படத்திலேயே சொல்லியிருக்காரு, திருமலை படத்துல சென்னை பெண்களை வந்து கூப்பிட்டு வந்து இவங்களும் தான் புடவை கட்டியிருக்காங்க, கையெடுத்து கும்பிடுன்னு அசின்னு சொல்லும் போது அவர் தயக்கப்படுவாரு. அதுல இருந்து அவர் என்ன சொல்ல வராரு, கருப்பா குண்டா இருந்தா அசிங்கம் அப்படின்னு அந்த உருவ கேலி அதெல்லாமே ஆப்ஜெக்டிஃபை பண்றது எல்லாமே படத்திலே கொண்டு வராங்க. அப்புறம் அதை பாக்குற தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க? இப்ப அடுத்ததா நம்ம வந்து வெட்டி கொள்ளணுன்றதுக்கு வருவோம்னா, அது ஏன் ஒரு பெண் வந்து அரசியல் பேசுறாங்கன்னா அந்த கருத்து உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதுக்கு வந்து எதிர்மறையா கருத்து சொல்றதுதானே அழகு, அதுதானே அரசியல். இப்ப வெட்டி கொள்ளணும்னா ஒரு பொண்ணுன்றதுனால வெட்டி கொள்ளணும்னு சொல்றீங்க. இதுவே ஒரு பையன் அரசியல் பேசுறான்னா உங்களுக்கு பிடிக்காத கருத்தை சொல்றான்னா அவனை நான் வெட்டி கொள்வேன்னு அவ்வளவு ஈஸியா வருமா? வராது. ஒரு பொண்ணுங்கிறதுனால வருது. அப்ப இது எல்லாமே என்ன மனப்பான்மை? நீங்க என்ன மாற்றம் தர போறீங்க? இது மட்டும் இல்லாம எங்களுக்கே தனிப்பட்ட முறையில எடிட்டும் பண்ணி போட்டிருக்காங்க. அந்த பிக்கையுமே நாங்க அட்டாச் பண்ணிடுறோம், அதையுமே நீங்க பாருங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? மாற்றம் வேணும்னு கேக்குறாங்க. இல்ல எல்லா கட்சியிலுமே கட்சிக்குள்ள இருக்கிற ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அவ்வளவு நிர்வாகிகள் இருப்பாங்க, எல்லாருமே வந்து கட்டுப்பாடா இருக்க மாட்டாங்க. ஆனா கட்டுப்படுத்துறதுதான் தலைவருக்கு அழகு. எல்லா கட்சியிலுமே சிறைக்கு போனவங்களும் தப்பு செஞ்சவங்களும் இருக்கதான் செய்வாங்க. ஆனா என்னோட கேள்வி என்னன்னா, நான் மாற்றம் கொண்டு வர போறேன்னு வர்ற ஒருத்தவங்களும் இப்படியே இருந்தாங்கன்னா அப்ப என்ன மாற்றம் நீங்க தர போறீங்க? அப்ப நீங்க எதுக்கு எங்களுக்கு?